அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் ஆண்டவருடைய வேலையை செய்ய முன்வரவும் ஜெபிப்போம். அதே வேளையில உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்களுக்காக, பாதுகாப்புக்காக, பரிசுத்தத்துக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஜெபியுங்கள். தேவன் அவர்கள் மேல் ஒரு விசேஷ திட்டம் வைத்திருக்கிறார். அது ஏற்ற காலங்களில் நிறைவேறும். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நாலு ஐந்து ஆகிய வசனங்கள். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அவர்களை ஜெயித்தீர்கள். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வழி, நம்முடைய செயல், நம்முடைய எண்ணங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் காணப்படும் என்று சொன்னால் நிச்சயம் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது அதனால் விளங்கும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தி கிறிஸ்து ஆவி உடையவர்கள் தோன்றி இருக்கிறார்கள், அவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள் சொல்லி. இந்த அந்தி கிறிஸ்து ஆவி உடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து இல்லை என்று அவர்கள் நிரூபிப்பார்கள், சாதிப்பார்கள், இல்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிறவர்கள் இயேசு இருக்கிறார் என்று நிரூபிக்கிறார்கள். அதே வேளையில அவர் வரவே இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அந்தி கிறிஸ்து ஆவி உடையவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் இயேசு வரவில்லை என்பார்கள். அதே வேளையில இந்த சத்தியத்துக்கு மாறாய் தனக்கு சாதகமான வசனத்தை எடுத்து போதிப்பார்கள். எனவே இந்த காலகட்டத்துல நம்முடைய வாழ்க்கையில நாம் இதை இனம் கண்டு நம்மோடு பழகிறவர்களுக்கு, நம்மோடு பேசுகிறவர்களிடம் ஞானமாக இருக்க வேண்டும். இந்த வேத வசனத்தை சில ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க, அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்லி. எனவே நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்ம கற்று த இருக்கிறோமோ அதே வேளையில நமக்கு எந்த அளவுக்கு நம்முடைய திருச்சபைகள்ல போதிக்கப்படுகிறோம் அந்த வசனத்தின்படி நடப்போம். உலகத்தில் இருக்கிறவனிலோ நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். இன்னைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது வேத வசனத்தின் மூலமாகவே சிலரை குழப்பி அவங்கள சபையை விட்டு பிரித்து காணப்படுகிற கூட்டமும் இந்த காலத்தில் உண்டு. எனவே நாம் அப்படிப்பட்டவர்களை நம்பாமல் அவருடைய செயல்கள் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டும். சில நேரங்கள்ல சிலருடைய பேச்சும் செயலும் முரண்பாடு இருக்கும். ஆனால் இந்த வேத வசனத்தின்படி வாசித்து இதன்படி ஜீவிப்போம் என்று சொன்னால் நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலோ நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். இன்னொரு வசனத்தை கூட நான் வாசிக்கலாம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு ஆகிய வசனங்கள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இந்த உலகத்தின் காரியங்கள் நம்மை ஆண்டு நடத்தும் என்று சொன்னால் நிச்சயமாய் நாம் இடறி போவோம். ஆனால் தேவ சித்தத்தின்படி செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையாய் காணப்படும். அவர்களை விட, அந்த அந்தி கிறிஸ்து ஆவியைகளை விட நமக்குள் இருக்கிறவர் கோடி மடங்கு பெரியவர். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதீர்கள், அதெல்லாம் ஒளிந்து போகும். ஆனால் வானமும் பூமி ஒளிஞ்சு போனாலும் இந்த வார்த்தை ஒழியாது. எனவே இதை பின்பற்றி நடப்போம். முற்றிலும் கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரையும் நம்பாமல் ஆண்டவரே நீர் எங்களுக்காக வந்தீர், எங்களுக்காக மரித்தீர், ஆண்டவரை பரலோகம் சென்றிருக்கிறீர், மீண்டு வரப்போகிறீர் என்ற தைரியத்தோடு நாங்கள் இருக்கிறோம், எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். இனி நீர் வரப்போகிறீர் என்று சொல்லி உடைய வருகைக்கான எல்லா அடையாளங்களும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்களை நாங்கள் ஆயத்தம் பண்ணி ஆண்டவர் இன்னும் அந்த பரிசுத்த வாழ்க்கையில வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இன்னும் இந்த உலகத்தில ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டுவீராக. நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிறவர்களை ஆசீர்வதிங்க. நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு சித்தமானால் மீண்டும் நாளை சண்டே ஷார்ட் மெசேஜ் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீ ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.